காசாவில் இஸ்ரேல் கண்டுபிடித்த ஹமாஸின் பிரம்மாண்ட சுரங்கம் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. நான்கு கிலோமீட்டர் நீளம் செல்லும் இந்த சுரங்கத்திற்குள் பெரிய வாகனங்கள் கூட செல்லும் என இஸ்ரேல் வீரர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சுரங்கத்தை முன்னரே கண்டுபிடித்ததாகவும் ஞாயிற்றுக்கிழமை வெளிப்படையான அறிவிப்பை வெளியிட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. தரையில் இருந்து சுமார் நூற்று அறுபது அடி ஆழத்தில் இந்த சுரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சுரங்கத்தில் மின்சாரம், காற்றோட்டம், தகவல் தொடர்பு உள்ளிட்ட பல வசதிகள் இருந்துள்ளன. இந்த சுரங்கத்தின் வாயில் இஸ்ரேலின் எரேஸ் எல்லையில் இருந்து நானூறு மீட்டர் வரை செல்கிறது. இது ஹமாஸின் பாதுகாப்புக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த சுரங்கம் என்றும் இங்கிருந்து தாக்குதல் நடத்துவதற்கு தேவையான லான்ச்சிங் பாயிண்டுகள் இருந்ததாகவும் இது அழிக்கப்படும் என்றும் இஸ்ரேல் கூறியுள்ளது. மேலும் பெரிய வாகனங்கள் செல்லும் சாலை மற்றும் தற்காலிக ரயில் பாதை இருந்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த பாதைகள் ஹமாஸ் தலைவர் யஹ்யா சின்வரின் சகோதரரும் ஹமாஸ் மூத்த தலைவர்களில் ஒருவருமான முகமது சின்வரின் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்த சுரங்கங்களை கட்டி எழுப்புவதற்கு பல ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் என்றும் மில்லியன் கணக்கான டாலர்கள் செலவு செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் இஸ்ரேல் கணித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு ஹமாஸ் வெளியிட்ட ஓர் அறிவிப்பில் காசாவில் சுமார் நானூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு சுரங்கங்கள் உள்ளதாக அறிவித்தது. தற்போது இஸ்ரேல் அதில் சில சுரங்கங்களை மட்டுமே கண்டுபிடித்ததாக தெரிகிறது. பொதுவாக சுரங்கங்களுக்குள் நுழைவதை இஸ்ரேல் தவிர்த்து வருகிறது. சுரங்கங்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஹமாஸ் சுரங்கங்கள் மற்றும் தனியார் சுரங்கங்கள் எனப்படுபவை. ஹமாஸ் தனது சுரங்கங்களை ஆயுதங்கள் சேகரிப்பு, தலைவர்களின் அலுவலகங்கள் உள்ளிட்டவற்றிற்கு அதிகமாக பயன்படுத்துகிறது. தனியார் சுரங்கங்கள் எனப்படுபவை எல்லைப்புறங்களில் அதிகமாக உள்ளன. எகிப்தில் இருந்து காசாவிற்குள் பொருட்களை கொண்டு செல்வதற்காக இந்த சுரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த சுரங்கங்களின் உரிமையாளர்கள் தனியார்கள். அவர்களின் நிலங்களுக்கு கீழ் இந்த சுரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த சுரங்கங்களில் ஆடு மாடுகள் முதல் ஹம்மர் கார் வரை கொண்டு செல்லப்படுகின்றன. வான், கடல், தரை என மூன்று வழிகளிலும் காசாவை கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இஸ்ரேல் முற்றுகையிட்டுள்ளதால் சுரங்கங்கள் வழியாக மட்டுமே எந்த பொருளையும் உள்ளே கொண்டு செல்ல முடியும். இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் இருந்து தப்பிக்க ஹமாஸ் தலைவர்களுக்கு இருக்கும் ஒரே வழியாக சுரங்கங்கள் உள்ளன.